ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பிரிந்து சென்ற கணவன் அல்லது மனைவியை அவங்களா மனம் திருந்தி தேடி வர வைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த வசிய பொடி பிரயோக முறை. இது எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் எப்படியெல்லாம் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய கணவன் என்னை விட்டுட்டு போயிட்டாரு, இல்லை மனைவி விட்டுட்டு போயிட்டாங்க, இல்லை வேறு ஏதாவது கள்ளக்காதல் இந்த மாதிரியான விஷயத்தில் இருக்காங்க, இல்லை வேறு யாராவது சொல்லி கொடுத்து பிரித்து வச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்குலாம் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. நீங்கள் நிறைய பக்கம் போய் பார்க்குற சாமி, ஆனால் எந்த ஒரு பலனுமே வந்து கிடைக்க மாட்டேங்குது, இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த பதிவை வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். சரிங்களா? நான் இப்போ சொல்லக்கூடிய பிரயோக முறை வந்து என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, வசிய பொடி பிரயோக முறை. நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த பொடியை வந்து நீங்கள் முறையாக செய்து இதற்குண்டான மந்திர உச்சாரணங்கள், பூஜை முறையெல்லாம் செய்து இதை முறையாக நான் சொல்கிற மாதிரி வந்து பிரயோகப்படுத்தி விட்டுட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பிரிந்து சென்ற உங்களுடைய கணவனோ அல்லது மனைவியோ மிக விரைவில் அவங்களாம் மனம் திருந்தி தேடி வந்துடுவாங்கன்னு சொல்லி சித்திர நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒன்று கிரகண நேரத்தில் பண்ணணும், இல்லைன்னா அமாவாசை நாள் அன்றைக்கி நீங்கள் தாராளமாக செய்யலாம். சரிங்களா? அப்போ அந்த அன்றைக்கி வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, காலையில் வந்து சூரியன் உதயத்திற்கு முன்னாடியே வந்து நான் இப்போ சொல்லக்கூடிய மூலிகைகள்லாம், சரிங்களா, அதாவது வந்து வெள்ளெருக்கன் மூலிகையினுடைய வடக்கு வேறு, அதிமதுரம் மூலிகையினுடைய வேறு, கோஷ்டை மூலிகையினுடைய வேறு, வசம்பு கருவுமத்தை மூலிகை வேறு, அதலை கிழங்கு வேறு, பொன்னாவரை வேறு, தொட்டால்வாடி மூலிகை வேறு. சரிங்களா? இதை வந்து முறையாக நீங்கள் சேகரிச்சுக்கணும். முறையாக சேகரித்து இதை வந்து முறையாக சுத்தி பண்ணிக்கணும். சுத்தி பண்ணிக்கிட்டு இதை வந்து சூரணம் மாதிரி நல்லா பொடி மாதிரி செய்துக்கிறீங்க. பொடி மாதிரி செய்து வச்சுக்கிட்டு இது கூட வந்து சிறிதளவு வந்து என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, ஈனா கிடாரியினுடைய சாணத்தை வந்து நீங்கள் காலையில் வந்து இதாகும் பொழுது அதை வந்து எடுத்து அதை வந்து நல்லா நெருப்பில் வச்சு நல்லா பொசுக்கி நல்லா சாம்பல் மாதிரி செய்து அந்த சாம்பல் இது கூட சேர்த்து நல்லா ஜலிச்சு பொடி மாதிரி பண்ணி வச்சுக்கணும். பொடி மாதிரி செய்து வச்சுக்கிட்டு இதை வந்து ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கணும். மேக்ஸிமம் ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் பீடம் அமைச்சு பண்ணிங்கன்னா சிறப்பு. ஒருவேளை நீங்கள் ஆலமரத்தினுடைய வடக்கு திசைக்கு போக முடியலை அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு சுத்தமான இடத்துல வீட்டிலே நீங்கள் தாராளமாக பண்ணலாம். அது என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு இதுக்கு அந்த இடத்த வந்து நல்லா சுத்தம் பண்ணி வாசனை திரவியங்களாம் நல்லா தெளித்து விட்டுட்டு முதல்ல வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த இடத்துல வந்துட்டு நான் இந்த வீடியோவில் ஒரு சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். சரிங்களா? இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிட்டு அந்த எந்திரத்துக்கு மேலே தலை வாழைகளை விரித்து அதற்கு மேலே நீங்கள் செய்து வச்சிருக்கக்கூடிய இந்த பொடியை வந்து ஒரு ஆணைக்கன் பட்ட சட்டிக்குள்ளே போட்டு அதற்கு மேலே பச்சை வர்ண பட்டு துணி வச்சு பட்டு நாளாக சுற்றி கட்டி இதை வந்துட்டு அந்த தலவாழை இலை மேலே வச்சுட்டு இதை சுற்றி முக்கோண வடிவில் 3 காராம்பசு நெய் தீபம் ஏற்றிக்கிட்டு இது முறையாக அதுக்கு உண்டான படையலெல்லாம் போட்டுக்கணும். படையலெல்லாம் போட்டுட்டு தூப தீபங்கள்லாம் கொடுத்து இதற்கு உண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோ கொடுத்துருக்கேன். இந்த மந்திரத்தை வந்து 1008 ஒரு உச்சாரணம் கொடுக்கணும். இந்த மாதிரி தொடர்ந்து பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை செய்கிற மாதிரி இருக்கும். இப்போ கிரகண நேரத்தில் பண்ணுற மாதிரி இருந்தால் கிரகண நேரங்கள் முடிகிற வரைக்கும் நீங்கள் இந்த மந்திர உச்சாரணங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். சரிங்களா? அப்போ அந்த மாதிரி செய்து ஒரு வெண்பூசணிக்காயை சுற்றி உடச்சி போட்டுட்டு முறையை அந்த பொடியை எடுத்து வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது கணவனோ அல்லது மனைவியோ, சரிங்களா, இப்போ யார் பிரிஞ்சு போயிருக்காங்களோ அவங்களுடைய எல்லைக்கு உட்பட்ட பகுதியில், இப்போ அவங்களுடைய வீட்டு வாசலில், இல்லை அவங்க வந்து நடந்து போக வரக்கூடிய இடத்துல வந்துட்டு ஏதாவது முச்சந்தி இல்லை ருத்ரபூமி இந்த மாதிரி ஏதாவது இடங்கள் இருந்ததுன்னா அந்த இடங்களில் வந்துட்டு நீங்கள் இதை எடுத்துகிட்டு போய் தூவி விட்டுட்டு வந்துட்டிங்கனாவே அவங்க அந்த அந்த பொடியை தாண்டும் பொழுது இதில் நீங்கள் ஆவாகனப்படுத்தி வச்சிருக்கக்கூடிய அந்த தேவதையானது அவங்கள வந்து மாட்டிடும். அவங்கள மாட்டிட்டு அதை வந்து அவங்களுடைய மனதை மாற்றி மிக விரைவில் உங்கள் பக்கம் வந்து உங்களுடைய எண்ணங்களை ஏற்படுத்தி உங்களை அவங்களா தேடி வர வைக்கக்கூடிய மாதிரி அவங்களுடைய மன நிலையை மாற்றி விட்டுரும். சரி நண்பர்களே, இதை முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shakti Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.